இன்றைய ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவரத்னங்களுக்கும் நவகிரகங்களுக்கும் உள்ள தொடர்புகள். அதே மாதிரி நவரத்னங்கள்னால எந்த அளவுக்கு பாதிப்புகளும் எந்த அளவுக்கு அதிர்ஷ்டங்களும் வரும், ராசிக்கல்லும் நவரத்னமும் அதோட தன்மைகளை எப்படி நம்ம பகுத்து ஆராய்ந்து ஒரு கற்களை நம்ம சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி அடியேனுக்கு தெரிஞ்ச முறையில் நம்ம சொல்லுவோம் நண்பர்களே. நவரத்னம், அப்போ அந்த நவரத்னம்னு சொல்லும் பொழுதே அது நவநாயகர்கள்னு சொல்லக்கூடிய நவகிரக அமைச்சர்களுக்கும் தொடர்பு உண்டா? ஆமாம், உண்டு. அப்போது நம்ம ஒரு வீடுக்கே நம்ம கட்டுறோம். அப்போ அந்த வீட்டுக்கு கட்டுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நிலைவாசல் ராஜநிலை வைக்கும்போது நவ ரத்தினங்களை வைக்கிறாங்களே. அப்போது நம்ம போய் குடுகுடுன்னு இப்போ நம்ம என்ன பண்ணுறாங்க, ஒரு யார்ட்டையா போய் கேட்கும்போது உடனே நவரத்னம் ரைட் இரநூறுவாய்க்கு வச்சுட்டேங்க. நல்லா புரிஞ்சுக்கணும் நண்பர்களே, இந்த மாதிரி நீங்கள் வைக்கிறதுக்கு வைக்காமலே இருக்கலாம், சரிங்களா? அப்போது நான் ராஜநிலையில் நீங்கள் நவரத்னம் வைக்கணும்னு தயவு செஞ்சு முடிவு பண்ணிங்கன்னா உண்மையான நவரத்னங்களை வையுங்கள். அப்போது இதோட தன்மை என்ன? அந்த ராஜநிலையில் வைக்கிறது ரெண்டு விஷயம் வைக்கப்படுதுங்க. இப்போ வந்து நவரத்னங்களை வைப்போம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பஞ்சலோகத்தில் வைப்போங்க. அப்போ இந்த ரெண்டு விஷயங்களும் வைக்கிறதுனால என்ன வருதுங்க? பஞ்சபூதங்கள்னால வரக்கூடிய கெட்ட விஷயங்கள் உள்ளே வரக்கூடாது, நவக்கிரகங்கள்னால வரக்கூடிய விஷயங்கள் அதில் வரக்கூடாது அப்படிங்கிற அமைப்புலையும், அவர்களுக்கு அந்த பஞ்சபூத தத்துவத்திற்குள்ள வந்து தெய்வங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கக்கூடிய அமைப்புகளுக்கும் நவக்கிரக அமைச்சர்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் இதற்கு பொருந்தும். அதனால் நான் உங்களுக்கு பாசமாக சொல்கிறது என்ன, எதையுமே ஒரிஜினலாக இருந்தால் வையுங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு வைக்காதீங்க. அப்போ இந்த ராஜநிலையை வைக்கும் பொழுது கரெக்டாக அதற்கு தகுந்த மாதிரி பூஜைகள் பண்ணி, வெறும்னா அந்த கொத்தனாரை மட்டும் வச்சு டக்குன்னு வைக்கிறத விட அதற்குன்னு சில பூஜைகள் இருக்குது. அப்போ அந்த பூஜைகள் பண்ண தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு அந்த பூஜைகளை பண்ணி ராஜநிலைக்கு வைக்கும்போது அதோட சக்தி அபாரமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வேளை பஞ்சலோகங்கள் வேணும், அதே மாதிரி ஒரிஜினலான நவரத்னங்கள் வேணும், இந்த மாதிரி நிலை வைப்பதற்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அன்பர்களே. நம்மள்ட்ட ஒரிஜினலான விஷயங்கள் மட்டும்தான் கிடைக்கும். அது தேவைன்னா நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரத்தினங்கள்னால உங்களுடைய வாழ்க்கை மாறுமா அப்படிங்கும் பொழுது இதை வந்து நம்ம ராசிக்கல்லாக நம்ம பார்க்கணுமா, ராசி அடிப்படையில் பார்க்கணுமா, இல்லை சுயஜாதக அடிப்படையில் பார்க்கணுமா? எப்பயுமே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாமே, நம்ம வந்து லைக் மேஷராசின்னு வச்சுக்கலாம். இப்போ மேஷராசின்னு இருக்குன்னா உடனே நம்ம என்ன சொல்லுவோம், மேஷராசிக்கு நான் என்ன கல் போடுவேன்? இன்டர்நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா உடனே அதில் பவழம், ரெட் கோரல் அப்படின்னு இருக்கும். அப்படிலாம் நீங்கள் முடிவு எடுக்கக்கூடாது. நீங்கள் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். வெறும் ராசி அடிப்படையில் நீங்கள் இந்த மாதிரி கற்களை சூஸ் பண்ணுறது வந்து அது வந்து அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. அதை விட ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இந்த இந்த கிரகங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ ஷட்பலங்கள் இருக்குன்னு இருக்குங்க. அப்போ அந்த ஷட்பலங்களுக்குள்ள கிரகங்களோட தன்மைக்குள்ள ரத்தினங்களை நீங்கள் போடும் பொழுது உங்களுக்கு வேல்யூ என்ன கிடைக்கும் அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. வேல்யூனா நீங்கள் ரத்தினம் போட்டிங்கன்னா உடனே நீங்கள் பெரிய கோடீஸ்வரராகி அப்படியே பெரிய அளவுக்கு வந்துடலான்னு விளம்பரம்லாம் போடும் போடுவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த மாதிரி நீங்கள் ரத்தினங்களை போடுங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரங்கள் ஆகிட்டீங்க அப்படி இப்படின்னா அதெல்லாம் இல்லை. ரத்தினங்களை போட்டால் உங்களுக்கு உண்மையான ஒரிஜினல் ரத்தினங்களை போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் நீங்கள் சேஞ்ச் பார்க்கலாம். கரெக்டான கற்களை நீங்கள் போட்டிங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வேலை பார்க்கும். சரி, அப்போ நான் ஒருவேளை தவறான கல்லை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் நெகட்டிவ் இம்பேக்ட் கொடுக்குமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், பொத்தம்பொதுவாக ராசிக்கல் அப்படிங்கிற பேரில் ரொம்ப லோ கிரேடாக இருக்கக்கூடிய கற்களை போடுறத விட உண்மையாகவே சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரத்தினங்களை நீங்கள் சூஸ் பண்ணிக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த ten to fifteen percent positivity கிடைக்கிதுங்கிறது தான் யதார்த்த உண்மை என்பர்களே. அப்போ இந்த ரத்தினங்களில் வந்து பார்க்கும்போது உபரத்தினங்கள் வேலை செய்யுமா? சில பேரால் எப்படி இருக்குன்னா அன்பர்களே, ரத்தினங்கள் இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாமே. இப்போ ஒரு கேரட்டை நீங்கள் வைரம் நல்ல வைரமாக எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில கேரட்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சம் நாலு லட்சம் வரைக்கும் இருக்குது சில கேரட்லாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஈவன் நீங்கள் எல்லோ சாஃபேரே எடுத்தீங்கனாலே சில ஹை டெக்காக இருக்கக்கூடிய ஹை கட்டிங்ஸ் உள்ள சில எல்லோ சாஃபேர்லாம் எடுத்திங்கன்னா நாலு லட்சம் அஞ்சு லட்சம்லாம் வரும் சில கற்கள்லாம். அப்படிங்கும்போது அதோட தன்மையை பொறுத்து அப்போ அது என்ன பண்ணுது, அப்போ அதுக்கு அவ்வளோ வேல்யூக்கு என்ன இருக்குது அப்படின்னா அந்த கிரகங்களுக்குள்ள அந்த கதிர்வீச்சுகளை கொடுக்குதுங்க. அந்த கதிர்வீச்சுகளை கொடுக்கும் பொழுது அதோட தன்மைகளை வந்து அதை ஆக்டிவேட் பண்ணி நமக்கு கொடுக்குது, அது எனர்ஜியை அப்சர்வ் பண்ணி கொடுக்குதுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. அப்போது இந்த மாதிரி இதில் வந்து சுயஜாதகம் பேசுமா இல்லை இந்த ரத்தினங்கள் தான் பேசுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகம் என்பது வந்து பார்த்திங்கன்னா சாஸ்திரம், சரிங்களா? அப்போ சாஸ்திரம்ன்றது தன்மை வந்து செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் அது வேலை செய்யும், சரிங்களா? அப்போ நான் கல்லே போடாமல் இருக்கட்டுமா? ரொம்ப சந்தோஷம், போடவே போடாதீங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதெல்லாம் உபசாஸ்திரம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த ரத்தினங்கள், வாஸ்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உபசாஸ்திரங்கள், சரிங்களா? இதுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் நான் சொல்கிறது வாஸ்துக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. எனினும் வந்து பார்த்திங்கன்னா ரத்தினங்களுக்கும் இதுக்கும் என்ன சொல்லப்படுதுன்னா, ரிஷிகளும் மாமுனிவர்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்தினங்களுக்கும் அதுக்கும் தொடர்பு உண்டா? உண்டு.
அப்போ அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களோட தன்மையை நீங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு தான் முடிவுகள் எடுக்கிறது வந்து உங்களுக்கு புத்திசாலித்தனமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ சில நேரங்களில் என்ன ஆகும்னா, ரத்தினங்களுக்கு இப்போது கமர்ஷியல் பர்பஸில் பேசுகிறவங்க வந்து என்ன பேசுவாங்கன்னா, இந்த ரத்தினம் வந்து மூணு வருஷம்தான் வேலை செய்யும், இந்த ரத்தினம் வந்து அஞ்சு வருஷம்தான் வேலை செய்யும், இதுக்கப்புறம் நீங்கள் மாற்றிடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. சில வைரம்லாம் இருக்குங்க, முந்நூறு வருஷத்து வைரம் இருக்குது, நானூறு வருஷத்து வைரம்லாம் இருக்குங்க. அப்போல்லாம் அது வேலையே செய்யாதா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. இது ஏன் அந்த வியாபார தந்திரம் என்னென்னா, இந்த கல் இருக்குங்க, இது மூணு வருஷத்துக்கு மேலே வேலை செய்யாதுங்க, அதுக்கப்புறம் அது வேஸ்ட்டுங்க அப்படின்னு சொன்னால் திருப்பி அவங்கள்ட்ட நம்ம போகணுங்கிறதுக்காக சொல்லப்படக்கூடிய விஷயமே ஒழிஞ்சு, பட் யதார்த்த உண்மை அதுவா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது நண்பர்களே. அப்புறம் கற்களுக்கு வந்து பழைய கற்களுக்கெல்லாம் இன்றைக்கும் வேல்யூ, பல வைரங்கள்லாம் இருக்குங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்திங்கன்னா அது ரொம்ப எக்ஸ்பென்சிவான விஷயங்கள்ன்றது தான் யதார்த்த உண்மை அந்த காலத்து கட்டிங்லாம். அதனால் ரத்தினங்களை சூஸ் பண்ணும் பொழுது கண்டிப்பாக ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கான முடிவுகள்ங்க. ஒருவேளை அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஜனனகால ஜாதகத்தையும் எங்கள்கிட்ட பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய நம்பரை சூ கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தகவல்கள் நீங்கள் அப்பாயின்மெண்ட்டுக்கு என்னென்னு கேட்டுக்கோங்க. சுய ஜாதகத்தை தெளிவான முறையில் பார்த்துட்டு இது எந்த அளவுக்கு உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுங்கிறதையும் தெளிவான முறையில் உங்களை கைட் பண்ண முடியும் நண்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலை போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் இதே மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் நண்பர்களே. பானலிங்கம் உங்களுக்கு அன்புக்காக இலவசமாக வேணும்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. இதே மாதிரி தான் பஞ்சாங்க கேலண்டர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பஞ்சாங்க கேலண்டர் யாருக்கெல்லாம் வேணும்னு ஆசைப்பட்றீங்களோ தாராளமாக திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.